Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் Arabian special luqaimat recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்துட்டு உள்ளக்க ரொம்ப சாஃப்டாகவும் வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நாம் லுக்கத்மத் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கப்பில் நான் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து எனக்கு சரியாக அரை கிலோ இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துருக்கேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள மில்க் சேர்த்துக்கிறேன். மில்க் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, இல்லாட்டி நம்மளுக்கு ஒழுங்காக ஆக்டிவேட் ஆகி வராது. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம ஒரு மூடியால் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இது நம்மளுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகி வரணும். இப்போ ஒரு பவுலில் நம்மளுக்கு மைதா மாவு ரெடியாக இருக்குது. இது கூடவே நம்ம ரொம்பவே முக்கியமான பொருள் ஆட் பண்ண போகிறோம். அரை கிலோ மைதா மாவுக்கு ஐம்பது கிராம் மில்க் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. இந்த ரெசிபிக்கு இது தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா விஸ்காட்டி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த மைதா மாவு கூட மில்க் பவுடரை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இதையும் நம்ம நல்லா இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவுலாம் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். நம்மளுக்கு முட்டைலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நாம் ஒரு ஒரு பொருளையும் சேர்க்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக லுக்கத்மத் ரெடியாகி வரும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நான் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகி வந்திருக்குது. இந்த மில்கில் நம்மளுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் இருந்துச்சுன்னா ஆக்டிவேட் ஆகி வந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நாம் இந்த மாவில் இந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எந்த வாசனையும் இல்லாமல் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மாவு கூட நல்லா பனைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ நான் கையாலே நல்லா பசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு தடவை இதை நம்ம நல்லா ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பனைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் இந்த மாவில் சரியாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடக்கூடாது. நம்மளுக்கு இந்த மாவு பிணையும் போது கையில் ஒட்டுற மாதிரி தான் இதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்படி தான் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காட்டுறேன். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி மாவை இழுத்து பார்த்தோம்னா கையோட வரணும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ரெஸ்ட்டு விட போகிறோம். நம்மளுக்கு நம்ம சேர்த்த மாவுலாம் நல்லா டபுள் ஆகி வரணும். அதுக்கு இடையில நாம் சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். நாம் சேர்த்த மாவுக்கு வந்து ரெண்டு கப் அளவு சுகர் கரெக்டாக இருக்கும். சுகர் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் அளவு தண்ணி போதும்.
சேர்த்ததுக்கப்புறமா இது நம்மளுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு ரெடியாகி வரணும். இப்போ நம்மளுக்கு சுகர்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்துருக்குது. இது நம்மளுக்கு கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைட்டாக த்ரெட்டு மாதிரி வரும். இது தான் நம்மளுக்கு சுகரோட கன்சிஸ்டன்சி. இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக மாவு டபுள் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனால் லைட்டாக நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நாம் ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து இதில் உள்ள ஏர் பபுள்ஸ்லாம் ஓரளவுக்கு போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாவில் இருக்கிற ஏர் பபுள்ஸ்லாம் ஃபுல்லாகவே போகிடக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும்.
அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரெசிபி செய்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பைப்பிங் பேக்கில் நாம் எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நாம் சேர்க்குற மாவு ஒட்டாமல் வரத்துக்காக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆயில் நல்லா அப்ளை பண்ணிட்டதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்ச பேட்டரை இந்த கவருக்குள்ளே சேர்த்துக்கோங்க.
நாம் வந்து பைப்பிங் பேக் வச்சு தான் ரெசிபி செய்யணும்னு இல்லை, நம்ம எந்த கவர் வச்சு வேணாலும் செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்மளோட கவரை கட் பண்ணிவிட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதாக சிஸ்ஸரால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பைப்பிங் பேக் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி மாவு இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம சேர்க்குற ரெசிபி நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் வந்து பொறுமையாக பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி சிஸ்ஸரால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக வரும். நாம் வந்து எண்ணெயில் சேர்க்கும் போது குண்டு குண்டாகவும் ரெடியாகி வரும். நாம் வந்து எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கேமத்தோட பேட்டரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே பொரித்து எடுக்க முடியும். இது நம்மளுக்கு நல்லா ஈவனாக பொரிஞ்சு வரணும். இப்போ நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கடைசி வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தீயாமல் வரும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு எல்லா சைடும் நல்லா ஈவனாக பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான லுக்மேட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம தமிழில் கேமத்துன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பில் நம்மளோட லுக்மேட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஜூஸியான லுக்மத் ரெசிபி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் வெளியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி லுக்மத் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.